Tie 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 சூப்பர்யா ஆச்சா super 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 super. Kovai Divya இடியாப்ப குரூப்ஸ் ஆனா சிவா மாடுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு நிமிஷம் மாட உட்காந்தாரு. மாட
நிக்க மாட்டான். கொஞ்சம் விழா கமிட்டி ஒத்துழைப்பு கொடுங்க. கொஞ்சம் சின்ன இருப்பாங்க. சூப்பர் மாடியா ஆச்சரா சூப்பர். கச்சராயம்பட்டி துரைசாமி மிராசு மாடு தென்னலூர் பழனியப்பன் சார் அந்த மாடுப்பா. ஒரு ஆள் புடி தம்பி, புடி தம்பி, தம்பி வீரர்களை பிடிக்கிறீர்களா இல்லையா தம்பி? டை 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 சூப்பர்யா ஆசரா சூப்பர் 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 சூப்பர். அடடா நல்ல பாம்பு படம் எடுத்துருச்சியா, நல்ல பாம்பு படம் எடுத்துருச்சு. சூப்பர் மாடியா மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் அழைச்சியா தம்பி. உண்மையிலே நீங்களே மாடு வளர்க்கறது தகுதி இல்லாதவங்க. மாடு திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்க சட்டமன்ற தொகுதி உறுப்பினர், சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் எம்எல்ஏ அண்ணன் பழனியாண்டி மாடுப்பா. புடிச்சுப்பார். கல்லாங்குத்து செல்வராஜ் முத்து வீட்டுக்கு வந்த மாடுப்பா. ஒரு ஆள் ஓடி டை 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 சூப்பர்யா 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 சூப்பர்யா. ஒரு ஒரு ஆமா ஆமா முள்ளுப்பட்டி காலமே வந்துடுறா. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி. தம்பி மாட்டுக்காக தொந்தரவு பண்ணாத, தம்பி மாட்டுக்காக தொந்தரவு பண்ணாத. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. ஆவா ஆவா சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றதுப்பா. வர்ற மாடு நல்லூர் செல்வத்துறை காளி மாடுப்பா. நல்லூர் செல்வத்துறை மாடு. சூப்பர் மாடியா. அடடா அருமையான மாடு. வீரருக்கு வாழ்த்துக்கள் தம்பி. 20 வாடி வாசல் இருந்து புடிச்சு போகணும் தம்பி. வர்ற மாடு இலுப்பூர் ஆர்டிஓ மாடு. முளைக்கட்டி சின்னமகன் சின்னையா வீட்டுக்கு வந்த மாடு. கோவை திவ்யா இடியாப்ப குரூப்ஸ் மாடு. கோவை திவ்யா இடியாப்ப குரூப்ஸ் அண்ணன் சிவா மாடு. புடிச்சுப்பார் புடிச்சுப்பார். ஒரு ஆள் பிடி, அருமையான மாடு. ஒரு ஆள் பிடி தம்பி. டை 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 சூப்பர்யா ஆச்சா சூப்பர் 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 சூப்பர். கோவை திவ்யா இடியாப்ப குரூப்ஸ் அண்ணன் சிவா மாடுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு நிமிஷம் மாட உட்காந்தாரு. மாட உட்காந்தாரு. ஏய், இந்த பச்சை கலர் பனியன் இங்க வந்து எல்லாம் தொலைச்சு விடும், தொலைச்சு ராஸ்கல்.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
அந்த பையனை மெடிக்கல்.
பண்ணிக்கிறீங்க தம்பி. தேவையில்லாம உள்ள நிக்கிற வாரண்டி ஓரமா நிக்கிறீங்க. வர்ற மாடு முள்ளிப்பட்டி மோட்டார் வகையறா வீட்டுக்கு வந்த மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் ஈச்சம்பட்டி செல்வ மாடுப்பா. சின்ன கருப்பு. ஈச்சம்பட்டி செல்வ மாடு சின்ன கருப்பு. ஒரு ஆள் படி. கருப்பா பொறுப்பா நெருப்பா இருப்பா. அருமையான மாடு நிக்குது. ரோசாப்பு குலுங்க குலுங்க நிக்குது. ஒரு ஆள் படி. சூப்பர் மாடியா மாடு வெற்றி பெற்றது.